கல்வாரி பாடத்தை கற்றுத் தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும். கல்வாரி பாடத்தை கற்றுத் தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும். இகழ்ச்சியோ புகழ்ச்சியோ எது என்னை அடைந்தாலும், மலர்ச்சியோ மனத்துயரோ எது என்னை ஆண்டாலும், இகழ்ச்சியோ புகழ்ச்சியோ எது என்னை அடைந்தாலும், மலர்ச்சியோ மனத்துயரோ எது என்னை ஆண்டாலும், எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும், எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும், எனக்கென்று நீயுண்டு எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். கல்வாரி பாடத்தை கற்றுத் தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும்.
தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்குள் என்றும் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இன்னும் ஒரு புதிய நாளிலும் புதிய வாரத்திலும் உங்களை சந்திப்பதை என்று மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் இன்றைய நாளையும் நீங்கள் எடுக்கிற அனைத்து செயல்பாடுகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக.
சமாதானத்தின் தேவனே, இந்நாட்டையும் இந்நாட்டு தலைவர்களையும் உம்பாதம் தருகின்றோம். இந்நாட்டில் நடைபெறும் சத்தமில்லா யுத்தங்கள் ஒழியவும் எமது நாட்டு தலைவர்கள் எல்லா இன மக்களையும் சமமாக மதித்து அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுக்கவும் நாட்டை நீதியுடனும் சமாதானத்துடனும் வழி நடத்தவும் வேண்டிய அருளை அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
அன்பான தந்தையே, எமது சமூகத்திலே நடைபெறும் சீர்கேடுகளை நீர் அறிவீர் இறைவா. ஒரே இறைவனை வழிபடாமல் வேற்று தெய்வங்களிடம் சென்றும் சமூக வலைத்தளங்களுக்கு சிக்கி சீரழிக்கும் இளம் சமூகத்தினரையும் மற்றும் அந்த மதுபோதைக்கு அடிமையாகி இருப்பவர்களையும் அதை மக்களுக்கு வழங்குபவர்கள் இது நீதியான வழி இல்லை என்பதை உணர்ந்து வாழவும் உமது ஆவியால் ஒவ்வொருவரின் உள்ளங்களையும் தொட்டு சீரிய வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அருளின் வடிவே இறைவா, எம் பங்கு மக்களுக்காக உம்மிடம் மன்றாடுகின்றோம். நீர் எமக்கு தந்த பங்கு தந்தைக்காகவும் பங்கு மக்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. நீர் எமக்கு தந்த பங்கு தந்தை நற்செய்தியை பறைசாற்றும் அவரின் உன்னத பணியில் எமக்கு சிறந்த முறையில் போதிக்கவும் பங்கு மக்கள் இறை வழி நடத்தலில் நடக்கவும் எம் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் மூன்றாம் வாரத்திற்குள் காலடி பதித்துள்ளோம். இந்த ஞாயிறு தினத்தில் நாம் திருப்பாடல் 103 தியானிக்க உள்ளோம். இத்திருப்பாடலானது ஆண்டவரின் இரக்கத்தையும் அன்பையும் பற்றி எமக்கு ஒவ்வொரு வரியிலும் பல்வேறுபட்ட விதத்தில் எமக்கு எடுத்து கூறி நிற்கின்றது. எனவே பக்தியான முறையில் இந்த திருப்பாடலை நாம் தியானிப்போம்.
பதிலுரை பாடலுக்கு பல்லவியாக, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழி நின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மனுமுடியாக சூட்டுகின்றார்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார். அவர் தம் செயல்களை இஸ்ரவேல் மக்கள் காணும்படி செய்தார்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். நீடிய பொறுமையையும் பேரன்பும் உள்ளவர். அவர் தமக்கு அஞ்சுவோர்க்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, திருவசனங்கள் 1 தொடங்கி 13 முடிய. அவ்வேளையில் சிலர் இயேசுவிடம் வந்து பழி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்குச் சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே. அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்குச் சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்டத் தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும். நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நற்செய்தியின் அன்றைய பின்னணியை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜேசு ஒரு கோயில் வளவில் மக்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் சிலர் ஜேசுவிடம் வந்து சொல்றாங்க, கலிலேயருக்கும் ரோமை படைக்கும் இடையில் சண்டை, கலிலேயரை பிலாத்து கொன்று விட்டான். இது ஏன் ஜேசுவிடம் சொல்லப்பட்டது என்றால், புனித இடத்தில், அதாவது கோயில் வளாகத்தில் இரத்தம் சிந்தப்பட்டதாலும் தம் சமயத்தை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டதாலும் ஜேசு கிறிஸ்து கோபப்படுவார், வன்முறையை தூண்டுவார் என்று எண்ணினார். எனினும் ஜேசு இவர்கள் கடவுளை சார்ந்தவற்றில் கவனம் செலுத்தாது மனிதரை சார்ந்தவற்றில் கவனம் செலுத்துகிறார்கள் என்பதை உணர்ந்தவராய் கலிலேயரும் ரோமையரும் இருவருமே வன்முறையில் ஈடுபட்டதை சுட்டி காட்டுகின்றார். மேலும் அனைவரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதை கடவுளுடைய விருப்பம் என்பதையும் எடுத்து காட்டுகின்றார். அத்துடன் தண்டனை அளிப்பது பற்றி மக்கள் எண்ணிக்கொண்டிருந்த எண்ணத்தையும் இந்நற்செய்தி வாயிலாக மாற்ற விளைகின்றார் இயேசு கிறிஸ்து.
இன்றைய நற்செய்தியானது எனக்கும் என் குடும்பத்திற்கும் ஒரு சிறந்த நல்ல பாடத்தை கற்றுத்தந்துள்ளது. அத்திமரம் என்பது அன்றைய நாட்களில் கிறிஸ்துவின் வரலாற்றில் மிகவும் புகழ் பெற்றதும் பிரசித்தி பெற்றதுமான ஒரு மரமாகும். அந்த மரத்தின் பலன்களும் பயன்களும் எவ்வாறு அந்த மக்களுக்கு அமைந்தது என்பது எமக்கு நன்றாக தெரியும். அன்று பலர் அத்திமர தோட்டங்களை வைத்திருந்தார்கள். அந்த அத்திமரம் போல்தான் இன்று எமது குடும்ப வாழ்க்கையும் அமைந்துள்ளது. எனது குடும்ப வாழ்விலே நான் எனது குழந்தைகளையும் அந்த அத்திமர தோட்டமாகத்தான் பார்க்கின்றேன். அந்த தோட்டத்திலே இருக்கின்ற அந்த அத்திமரம், அந்த குழந்தை சிறப்பாக வளர்ந்து 100% நல்ல கனிகளை தருவதற்கு நான் எனது முயற்சியில் சிறந்த பலனை பெற்றுள்ளேனா என்று பார்க்கும்போது, எனது குழந்தைகள் தவறிழைத்து எனது குழந்தை தவறி செல்லும் போது ஒவ்வொரு முறையும் நான் அந்த மரத்திற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி அவற்றுக்கு ஊட்டம் கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். அவ்வாறு சிந்திக்கும் போதுதான் இறைவன் அந்த ஊட்டத்தை கொடுப்பதற்கான உரமும் நீருமாக இருந்து அந்த மரத்தை சுற்றி நாங்கள் குழி தோண்டி அவற்றிற்கு உரமேற்றி அவற்றை நல்ல 100% பலன் தரும் மரமாக மாற்றுவதற்கு நான் முயற்சி செய்கின்றேன். அந்த முயற்சியில் சிறப்பாக வெற்றி பெறுவதற்கும் அந்த முயற்சியை கொண்டாடுவதற்கும் இறைவனின் கரங்களும் அவருடைய வல்லமைகளும் துணைகளும் என்றுமே எனக்கும் எனது குடும்பத்திற்கும் இருக்கின்றது என்பதை இந்த வாசகங்கள் வாயிலாக நான் அறிந்து கொள்கின்றேன்.
இந்த நற்செய்தியில இயேசு ஒரு உவமையை மக்களுக்கு சொல்றார். அது என்னண்டா, ஒரு தோட்டத்துல வந்து அத்திமரம் ஒன்று 3 ஆண்டுகளாக கனி கொடுக்காம இருந்திருக்கு. அப்ப அவர் தொழிலாளிட்ட முதலாளி வந்து சொல்றார், இதை வந்து வெட்டி விடுங்க, இது சும்மா இடத்தை அடைச்சு கொண்டு இருக்குது. அப்ப தொழிலாளி சொல்றார், இந்த மரத்தை இந்த முறை விட்டு விடுங்க, அதை சுற்றிலும் கொத்தி எரு போட்டு வளர்ப்போம், அடுத்த ஆண்டும் அது உங்களுக்கு பலன் தராட்டிக்கு அதை நாங்க வெட்டி விடுவோம்னு சொல்லி அவர் சொல்றார். இதுல இந்த சுற்றிலும் கொத்தி எரு போட்டு வளர்க்கிறது வந்து கடவுள் எங்களுக்கு தர வாய்ப்புகள், அதாவது எனக்கு தர வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகளை வந்து நான் சரியான முறையில பயன்படுத்தி கொள்ளணும். எவ்வாறுன்னு சொன்னா 3 ஆண்டுகளாக அந்த மரம் வந்து கனி கொடுக்காட்டிலுமே அவங்க வந்து இன்னொரு வாய்ப்பு அந்த மரத்துக்கு வழங்குறாங்க. அது போல கடவுளும் எங்களுக்கு வாய்ப்புகள் தந்து கொண்டே இருப்பார். நாங்க அதை சரியான முறையில கைப்பற்றி அவர பாதையில நாங்க அதை சென்றோம் என்று சொன்னா எங்களோட எதிர்காலம் வந்து சிறந்ததாக அமையும். இதுதான் இந்த நற்செய்தியின் மூலமாக எனக்கு கிடைக்கிற செய்தி.
இந்த நற்செய்தி வாயிலாக எனக்கு கிடைக்கிற செய்தி என்னன்னு சொன்னா, எங்கட கடவுள் ஒருபோதும் தண்டிப்பவர் அல்ல, மாறாக பாவியை நேசிப்பவர். ஒருவர் மனம் மாற ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், அவரை கட்டி அணைத்து அவன் முழுமையாய் மனம் மாற அவருக்கு உதவி செய்வார். எப்போதும் எந்த மனமாற்றத்தையே எதிர்பார்த்திருக்கும் கடவுள் பல குருக்கள், பெரியவர்கள், சகோதர சகோதரிகள், பெற்றோர் மூலமாக எனக்கான மனமாற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார். அதற்கு செவி கொடுத்து அந்த பாதையில் நான் நடக்க முற்படும் போது என் ஆன்மீக வழி செம்மைப்படுத்தப்பட்டு பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல கடவுளோடு சேர்ந்து அவருடைய அரசாட்சியில் நானும் கனி கொடுப்பேன் என்று நினைக்கின்றேன். இதுவே இந்நற்செய்தி வாயிலாக எனக்கு கிடைக்கும் செய்தியாகும். இந்நற்செய்தி வாயிலாக சமூகத்துக்கு கொடுக்கப்படும் செய்தியாக நான் பார்ப்பது என்னவென்றால், கூடுதலான நேரத்துல நாங்க எங்களை பத்தி உயர்ந்த மதிப்பை கொண்டிருக்கிறோம். மற்ற ஆக்களை விட நாங்க மேலானவங்கன்னு எண்ணிக்கொள்வோம். இதனால தான் மற்றவர்களுக்கு தண்டனைகள் கிடைக்கும் போது அது சரி, அவனுக்கு இது நடக்கத்தான் வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனா அதுவே நமக்கு ஏற்படும் போது கடவுள் ஏன் தண்டிக்கிறார், நான் என்ன பாவம் செய்தேன் என்று கடவுளையே பார்த்து கேள்வி கேட்கிறோம். நாங்க ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், கடவுளிடம் ஒப்படைக்காது நாங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களாலும் கிடைக்கும் தண்டனைகளுக்கு கடவுள் பொறுப்பாளி அல்ல. அப்படி என்றா கடவுளோடு இணைந்திருக்கும் போதுதான் நாங்க கனி கொடுக்க முடியும். கடவுளோடு நாம் இணைய வேண்டும் என்று சொன்னா நாங்க மனம் மாற வேண்டும். எனவே இந்த தவ காலத்தில் கடவுளோடு இணைய ஆசைப்படுவோம். ஒப்புரவுடன் கூடிய மனமாற்றத்தை கடவுள் எங்களிடம் எதிர்பார்க்கிறார். மனம் மாறி கடவுளிடம் திரும்பும் நல்ல மனிதர்களாக வாழ முயற்சி செய்வோம்.
இரக்கமும் அருளும் கொண்ட ஆண்டவரே இறைவா, இன்றைய நாளில் நற்செய்தியின் வழியாக மனம் மாறி பலன் கொடுப்பீர்கள் என்று நீர் எங்களுக்கு அறிவுறுத்துகின்றீர். இத்தவக்காலத்திலே உண்மையான மனமாற்றம் பெற்று நாங்களும் நீர் கொடுத்த கனிகளையும் வரங்களையும் உமக்கேற்ற விதத்தில் பயன்படுத்தவும் உமக்கேற்ற மக்களாக வாழவும் எம்மை நீர் அழைத்த கருணைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் அத்தி மரத்தின் கனிகளைப் போல துளிர்விட்டு வளர எம்மை அழைக்கின்றீர். ஆண்டவரே, இந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப எங்கள் வாழ்வை மனம் மாற்றத்துடன் பலன் கொடுக்கும் நல்ல மரங்களாக மாற்றி அமைக்க நீர் எங்களுக்கு கொடுத்த அனைத்து நன்மைத்தனங்களுக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமது அன்னையின் வழியில் எம்மை பாதுகாத்து எம்மை பராமரித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர் என்ற கருணையுள்ளத்தை உணர்ந்து உமக்கேற்ற மக்களாக வாழ தொடர்ந்தும் எங்களை ஆசீர்வதித்தருளும். உமக்கு என்றென்றும் நன்றியுள்ள மக்களாக வாழ என் குடும்பத்தை நீர் தொடர்ந்து வழிநடத்தியருளும். நன்றி ஆண்டவரே, நன்றி ஜேசுவே. மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சரீர மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சரீர மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சரீர மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் இருந்து பாதுகாத்துக் கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.